Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு motivational ஆக தான் இருக்கும். நான் வந்து என்னோட கனவை நோக்கி அடுத்த ஸ்டெப் வந்து எடுத்து வச்சிருக்கிறேன். நீங்கள் நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கும் வந்து ஒரு motivational ஆக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். ஸ்டிச்சிங் பிடிக்கும் அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் போட்டு பாருங்கள். யாருமே லைக்கே போட மாட்டேங்கிறீங்க, ஒரு லைக் போட்டு பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா வந்து இவ்வளோ நாளாக நான் வந்து வீட்டில் தான் வந்து ஸ்டிச் பண்ணிகிட்டு இருந்தேன். இது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு மூணு தடவை நான் வந்து கடைக்கு போயிட்டு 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 அப்புறம் திருப்பி வீட்டுக்கே வந்துடுறேன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூழ்நிலை அப்படி. ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கடைக்கு போகிறப்ப கொஞ்ச நாள் போயிட்டு இருந்தேன். அப்புறம் ஃபர்ஸ்ட் பேபி ஃபார்ம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறமே கொஞ்ச நாள் வீட்லேயே தான் இருந்தேன். திருப்பியும் ரெண்டாவது கொ அந்த குழந்த பெருசானதுக்கப்புறம், முதல் பாப்பா பெருசானதுக்கப்புறமேலு சரி அதுக்கப்புறம் இப்போ நம்ம கடைக்கு போகலாம் அப்படிங்கிறதுனால கடைக்கு போனால், அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழித்து திருப்பியும் தம்பி தம்பி அப்படிங்கிறதுனால திரு த அதுக்கப்புறமும் என்னால் வந்து திருப்பி வீட்டுக்கே வந்துட்டேன். கடைக்கு போக முடியறதில்ல. இவ்வளோ நாளாக வந்து இவங்க ரெண்டு பேருமே வந்து கொஞ்சம் பெருசாகட்டும் அப்படிங்கிறதுக்காகவே வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போ ஓரளவுக்கு ரெண்டு பேருமே வந்து பெருசாயிட்டாங்க. பாப்பா செவன்த்து, தம்பி வந்து தேர்ட் ஸ்டாண்டர்டு. இப்போ வந்து சரி இப்பையும் நம்ம வந்து இன்னும் வீட்டில் தான் ஸ்டிச் பண்ணிகிட்ருக்குறோம். அதாவது எனக்கு வீட்டில் பார்த்தீங்க அப்படின்னா இல்லைங்காமல் வந்து வேலை இருந்துட்டு தான் இருக்குது. நான் முடிக்க முடிக்க வேலை வந்துக்கிட்டே தான் இருக்குது. இருந்தாலும் இது எனக்கு வந்து பத்தாது, நம்ம ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படின்னு வந்து எனக்கு தோணிக்கிட்டே இருந்தது. இப்போ நம்ம வீடு அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட பர்சனுக்கு மட்டும்தான் வந்து தெரியும். கடை அப்படின்னா அப்படி கிடையாது. நிறைய பேர் வந்து நிறைய பேத்துக்கு தெரியும். நமக்கு நிறைய கஸ்டமர்ஸ் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ எங்கள் வீட்டுக்கார் வந்து அவர் தனியாக கடை வச்சிருக்கிறாரு சேலத்தில். ஆனால் வந்து அங்கே வந்து கேட்குறாங்க, நிறைய லேடிஸ் எல்லாமே கேட்குறாங்க, ப்ளவுஸ்லாம் தைக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி. ஆனால் அவர் ஜென்ஸாக இருக்கிறதுனால அதிகமாக யாரும் அவங்க அவங்க அங்கே தர்றது கிடையாது. ஒரு லேடிஸ் இருந்தாங்க அப்படின்னா வந்து அப்போ தருவாங்க அவங்க வந்து. அவர் ஜென்ஸாக இருக்கிறதுனால வந்து அவர் தரமாட்டேங்கிறாங்க அதிகமாக. ஒரு சிலர் கே தராங்க, ஒரு சிலர் வந்து தரமாட்டேங்கிறாங்க. சரி ஓகே, நம்ம வந்து நான் அப்படியே தான் ரொம்ப நாளாக வந்து நினச்சிக்கிட்டே இருந்தேன். ஆனால் வந்து நம்ம நினச்சிக்கிட்டே இருக்கிற நேரம் யாராவது ஒருத்தவங்க அதை செஞ்சே முடிச்சுட்டு போயிடுறாங்க. அப்போ தான் வந்து தெரியுது, நம்ம வந்து இன்னும் நினச்சிட்டே இருந்தால் நினச்சிக்கிட்டே தான் இருக்கணும். அதுவும் வந்து பார்த்திங்க அப்படின்னா இதில் நாங்கள் வந்து ஒரு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்லாம் எதுவுமே வந்து பண்ணவே கிடையாது. புதுசாக வந்து புதுசாக கடை பார்க்கலாம் அப்படின்னு நினச்சி போகிறப்ப இருக்கிற கடைக்கு பார்த்திங்க அப்படின்னா ஒரு த்ரீ தௌசண்ட் தான் வந்து வந்து அந்த வாடகை. அந்த த்ரீ தௌசண்ட்க்கு நமக்கு வந்து சரியாக போயிடும். ஏன்னா அதுக்கும் மேலே பட்ஜெட்லாம் போச்சு அப்படின்னா ஒரு ஃபைவ் தௌசண்ட் அந்த மாதிரி கேட்குறாங்க அப்படின்னா நார்மலாக இப்போ வந்து எல்லா பக்கமே வந்து ஐயாயிரம் ரூபாய் வந்து கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி கேட்குறப்ப பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ஒரு மந்த்லி வந்து ஒரு பதினஞ்சாயிரம் அந்த மாதிரி சம்பாதிக்கிறோம் அப்படின்னா ஒரு பத்தாயிரரூபா அது ஐயாயிரரூபா அதுக்கே போயிடும். அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ராவாக நம்ம போயிட்டு வர செலவு ப்ளஸ் அதோட டீ அந்த மாதிரி வந்து எக்ஸ்ட்ரா செலவுன்னு கொஞ்சம் ஆகும். அப்படி வரப்போ நமக்கு வந்து அந்த இன்கம் எல்லாமே அதுலேயே வந்து ஓரளவுக்கு இதாயிரும். நமக்கு போ போக கை கொஞ்சம் கம்மியாக தான் வந்து வரும். அப்படிங்கிறப்ப இதில் வந்து எனக்கு வேறு வேலை, எங்கள் வீட்டுக்காருக்கு வேறு வேலை அப்படின்னா பரவாயில்லை, ரெண்டு பேருமே வந்து டைலர் தான். அதனால் அந்த இன்கம்மை வச்சு நம்ம வந்து பார்க்க வேண்டியதாக இருக்குது. சரி ஓகே, இந்த கடையே நம்ம இப்போதைக்கு வந்து ரன் பண்ணலாம். இந்த கடைக்கு நமக்கு ஒன்றுமே வந்து அந்த கடைக்கு ஒரு குறையுமே வந்து கிடையாது. ஓரளவுக்கு வந்து கஸ்டமர்ஸ் வந்து இப்போ வந்து பிக்கப் ஆகிட்டு தான் இருக்கிறாங்க. அப்படி இருக்கிறப்ப இதுலேயே நம்ம இன்னும் கொஞ்ச நாள் வச்சுருக்கலாம். இப்போ புதுசாக கடை பார்த்தோம் அப்படின்னா வந்து அதுக்கு வாடகை வந்து எப்படி இருந்தாலும் ஒரு ஃபைவ் தௌசண்ட் தரணும். அட்வான்ஸ் வந்து ஒரு முப்பதாயிரம் ரூபாய் அந்த மாதிரி வந்து கொடுக்க வேண்டியதாக இருக்கும். கம்மி கம்மி வந்து அவ்வளோ சொல்கிறேன் நான். அதுக்கப்புறமே வந்து மேற்கொண்டு செலவுகள் அப்படின்னு சொல்லி ஒரு கடை வைக்கிறோம் அப்படின்னா என்னென்ன செலவாகும் அப்படின்னு உங்களுக்கே தெரியும். அந்த மாதிரி வந்து செலவெல்லாமே வந்து இன்னும் அதிகமாகும். ஒன்றுமே நான் பண்ணலை, ஒரு சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ் தான் வந்து ஆட்டோ வாடகை வந்து கொடுத்தது. இங்கேருந்து திங்ஸ் எல்லாம் கடைக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு. சேம் கடைக்கு வந்து அட்வான்ஸும் கிடையாது, அதே அதே ரெண்ட்டு தான் வந்து நமக்கு. அதனால் ஒரு சிக்ஸ் ஹண்ட்ரட் மட்டும் கொடுத்து இப்போ நம்ம வந்து இருக்கிற கடையிலேயே வந்து வைக்கலாம். கொஞ்சம் அந்த கடையிலேருந்து நம்ம டெவலப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமே வந்து நம்ம இன்னும் கொஞ்சம் பெரிய கடையாக வந்து பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு. ஏன்னா அந்த கடை பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். நமக்கு திங்ஸ் எல்லாம் வச்சுட்டு கொஞ்சம் நடுவில் கொஞ்சம் தான் கேப் இருக்கும். அது போதும், போதுமானதாக தான் இருக்கும். இப்போதைக்கு அதிலிருந்து நம்ம வந்து அடுத்தடுத்த ஸ்டெப்பை முயற்சி பண்ணுறது தான் வந்து நமக்கு புத்தி புத்திசாலித்தனமாக இருக்கும். கடனை வாங்கி அந்த செலவை பண்ணிட்டு அதுக்கப்புறமே வந்து அதுக்காக நம்ம வந்து அலைஞ்சிட்ருக்கக்கூடாது அப்படிங்கிறது ஒரு முக்கியமான ஒரு எண்ணமாகவே இருந்தது. அதனால் வந்து இருந்த அந்த ஆட்டோவுக்கு ரெண்ட் மட்டும் கொடுத்துட்டு குழந்தைங்கள வந்து கூப்பிட்டு வர்றது கூப்பிட்டு போகிறது அந்த பிரச்சனை இருந்தது. அதனால் அவங்களுக்கு வந்து அவங்க கவர்மெண்ட் ஸ்கூல் தான், அவங்க ஸ்கூலில் வந்து வேன்லாம் வருது. அதனால் வந்து சரி அவங்களுக்கு ரெண்டு பேர்த்துக்கும் அதை பேசி விட்டுட்டோம் அப்படின்னா அவங்களே வந்து அந்த ட குறிப்பிட்ட டைமுக்கு போயிட்டு குறிப்பிட்ட டைமுக்கு வந்துடுவாங்க. அவங்க வீட்டுக்கு வரும்போது எங்கள் அத்தை வந்து பூ பூ வியாபாரம், அவங்க வந்து அந்த பூ வியாபாரத்தையும் முடிச்சுட்டு அவங்களும் வந்து வீட்டு வீட்டில் இருப்பாங்க. அவங்க வீட்டுக்கு வரப்போ பார்த்திங்கன்னா மார்னிங் எட்டு மணிக்கு போயிட்டு ஈவினிங் வந்து ஒரு அஞ்சரை மணிக்காட்ட குழந்தைங்க வீட்டுக்கு வந்துடுவாங்க. எங்கள் மாமியார் வந்து ஒரு ரெண்டு மணிக்கு எல்லாமே வந்துடுவாங்க. ஒரு மணி ரெண்டு மணி வாக்கிலேயே வந்து வீட்டுக்கு வந்துடுவாங்க. அதுக்கு முன்னாடியே வந்தாலும் முடி வந்துடுவாங்க. அப் அப்போ மீதி வந்து அவங்க பார்த்துப்பாங்க. நம்ம வந்து இன்னும் ஒரு ரெண்டு மூணு மணி நேரத்தில் வந்து கடையை க்ளோஸ் பண்ணிட்டு வந்துடலாம். ஒரு எட்டு மணிக்காட்ட கடையை க்ளோஸ் பண்ணோம் அப்படின்னா எட்டரை மணி எட்டே முக்காலுக்கெல்லாம் வந்து வீட்டுக்கு வந்துடலாம். அந்த ஒரு டைமிங் ஒரு நம்ம வந்து கடை வைக்கிறதுனா எவ்வளோ விஷயம் பார்க்க வேண்டியதாக இருக்குது. இதுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்திங்க அப்படின்னா சப்போர்ட் பார்த்திங்க அப்படின்னா எங்கள் வீட்டுக்காரர் தான். நான் வந்து யோசிச்சுக்கிட்டே தான் இருந்தேன். சொன்னேன் இந்த மாதிரி வந்து நானும் வந்து கடைக்கு வரணும், தைக்கணும், இன்னும் நிறைய கஸ்டமர்ஸ் எல்லாம் பிக்கப் பண்ணணும். எனக்கு அது வந்து இப்போ பணம் சம்பாதிக்கிறோம் அப்படிங்கிறது வந்து அது அடுத்த கட்ட பிரச்சனை. எனக்கெல்லாம் வந்து பணம் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணமெல்லாம் கிடையாது. இருக்கிற இன்கம்மை வச்சு நாங்கள் வந்து ஹாப்பியாக வந்து நாங்கள் ஃபேமிலியை ரன் பண்ணிக்குவோம். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏதாவது ஒன்று நம்ம செய்யணுமே, சாதிக்கணுமே அப்படிங்கிறதுக்காக மட்டும்தான் வந்து இந்த ஸ்டெப்பை நான் வந்து எடுத்திருக்கிறேன். ஏன்னா வந்து எனக்கு இப்போ இன்னும் கொஞ்சம் கஸ்டமர்ஸ் அதிகமாக அதிகமாவாங்க. இப்போ ஒரு சேலம் டிஸ்ட்ரிக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்து ஒரு டாப் லிஸ்ட்டில் ஒரு பத்து டைலர் இருக்காங்க அப்படின்னா, அந்த லிஸ்ட்டில் நானும் ஒரு டைலராக இருக்கணும். அந்த அளவுக்கு நான் வந்து என்னை கொண்டு போகணும். அந்த அளவுக்கு நான் வந்து உழைக்கணும், ஹார்ட் ஒர்க் பண்ணணும், எஃபர்ட் போடணும். இப்போ அந்த லிஸ்ட்டுக்கு நம்ம போகணும் அப்படின்னா, அதுக்கு இன்னும் நம்ம வந்து எவ்வளோ வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணணும். கண்டிப்பாக நம்மளால் முடியாது அப்படின்னு வந்து கிடையாது, முடியும். அதுக்கு நம்ம அதுக்கு தகுந்த உழைப்பை நம்ம அதில் வந்து கொடுக்கணும். அதுதான் வந்து ரொம்ப ஒரு மு முக்கியமான ஒரு விஷயம். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா, இப்போ இருக்கிற கடையிலேயே வந்து ஒரு கொஞ்ச நாள் வந்து ரன் பண்ணலாம். அதுக்கப்புறமே வந்து ஒரு ஷோரூம் மாதிரி நம்ம வந்து ஓப்பன் பண்ணுறதுக்கு பிளான் பண்ணலாம். சிறு துளி தான் பெரும் வெள்ளம். எடுத்தோடனே நம்ம வந்து பெரிய ஆள் ஆகணும் அப்படின்னு நினச்சோம் அப்படின்னா அது கண்டிப்பாக வந்து முடியவே முடியாது. கொஞ்சம் இப்போ வந்து இந்த சூழ்நிலைக்கு இப் நான் வந்து ஆரம்பத்துலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஜீரோ ஸ்டேஜ்லேருந்து தான் நான் வந்து ஸ்டார்ட் பண்ணினேன். எனக்கு மேரேஜ் பண்ணி கொடுக்கும்போது ஒரு டென்த்து தான் நான் வந்து முடிச்சிருந்தேன். அதுக்கப்புறமே தான் எங்கள் வீட்டுக்காரர் என்னை ப்ளஸ் டூ படிக்க வச்சார், பிகாம் படிக்க வச்சார். அவர் ஒரு டைலர், ஜென்ட்ஸ் டெய்லராக இருந்துட்டு இதெல்லாமே வந்து என்னை பண்ணார். டைலரிங் கிளாஸ் வந்து ஒன் இயர் வந்து போயிருந்தேன். அதுக்கப்புறம் typewriting class, aari work class எல்லாமே வந்து கற்றுக்கிட்டேன். இது எல்லாமே குழந்தைங்க பெருசாகிற அந்த கேப்பில் தான் வந்து கற்றுக்கிட்டது. இன்றைக்கி கண் அது எனக்கு வந்து கை கொடுக்குது. இப்போ இந்த லெவலுக்கு நான் வர்றதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒரு பத் பன்னெண்டு வருஷம் வந்து பக்கமாக ஆயிருச்சு. அதாவது பார்த்தீங்க அப்படின்னா, இவர் ரெண்டாயிரத்தி ஏழில் நான் வந்து கிளாஸ் வந்து கற்றுக்கிட்டேன். மேரேஜ் ஆகி இப்போ பன்னெண்டு வருஷம் பக்கமாக ஆகுது. அண்ட் கிளாஸ் முடித்து இப்போ நான் ஸ்டிச் பண்ணி கொடுத்துட்ருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு எட்டு வருஷமாக நான் வந்து ஸ்டிச் பண்ணி கொடுத்துட்ருக்குறேன். எவ்வளோ மிஸ்டேக்ஸ் பண்ணிகிட்டு இருந்தேனோ அது எல்லாமே வந்து கரெக்ட் பண்ணி இப்போ கட்டிங் எல்லாம் கரெக்டாக போட்டு நமக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வருது இல்லைங்களா? எக்ஸ்பீரியன்ஸ் வந்தாலே வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து கொஞ்சம் இது ப்ளவுஸோட ஃபினிஷிங்கு எந்த மிஸ்டேக்ஸுமே இல்லாமல் நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி பழகிடுவோம். ஒரு எட்டு வருஷமாக இந்த ஃபீல்டில் வந்து இருக்கிறேன். எனக்கு வந்து இதுதான் பரவாயில்லை அப்படிங்கிற மாதிரி வந்து தோணுச்சு. எங்கள் அம்மா கூட வந்து அதிகமாக சொல்லுவாங்க, ஏன் நீ இப்படி வந்து டைலர் தைச்சிட்டு இருக்கிற, காலையிலேருந்து ம சாயந்தரம் வரையும் மிஷின்லேயே உட்காந்துருக்குற, ஏதோ படிச்சிருக்கிறல்ல, நீ வந்து கவர்மெண்ட் எக்ஸாமாவது ஏதாவது குரூப் எக்ஸாம்லாம் எழுதலாம்ல, பார்க்கலாம்ல அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மாதிரி சொல்கிறதுக்கெல்லாம் நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் நமக்கு தான் தெரியும் நம்மளோட சூழ்நிலை எப்படி, ஃபேமிலி சுச்சுவேஷன் எப்படி, நமக்கு எது செஞ்சால் சரியாக இருக்கும் அப்படிங்கிறது. நான் வந்து இன்றைக்கி ஒரு பக்கம் வேலைக்கு போகிறேன் அப்படின்னா, நான் எப்படி வந்து நான் எவ்வளோ சம்பளம் வாங்கினாலும் சரி, அது நான் ஒரு பக்கம் வேலைக்கு போகிறதா தான் அர்த்தம். இதில் நான் சம்பளமே இல்லைன்னாலும், எனக்கு வருமானமே இல்லைன்னாலும் கம்மியான இன்கமே வந்தாலுமே, இது வந்து என்னோடய ஓன் கடை, நான் தான் இதுக்கு ஓனர் அப்படிங்கிறது தான் என்னோடய தாட்டு. ஒரு சிலரோட தாட்டு ஒவ்வொரு மாதிரி இருக்கும். என்னோட தாட்டு இதுதான். எனக்கு இதுதான் வந்து பிடிச்சிருக்குது. இது அதுதான் ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம். இப்போ லா இப்போ ஒரு டூ ஒன் வீக்காக பார்த்தீங்க அப்படின்னா, சரி இப்போ நம்ம வேறு ஏதாவது பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த சில்க் த்ரெட் பேங்கிள், ஜிம்காஸ் இது மாதிரி எல்லாம் மேக் பண்ணி போடலாம் அப்படிங்கிற மாதிரி கூட வந்து ஒரு தாட் இருந்தது. ஆனால் அது செய்யும்போது தான் எனக்கு தெரிஞ்சுது, எனக்கு வந்து அதை வாங்கிட்டு வந்து ஒரு டூ ஆர் த்ரீ டேஸ் தான் வந்து அதை நான் வச்சு ஒர்க் பண்ணினேன். அதுக்கப்புறமே எனக்கு அதில் சுத்தமாக வந்து இன்ட்ரெஸ்ட்டே இல்லை. ஒரு ஆசைக்காக தான் நான் வந்து அதை வாங்கியிருந்தேனே ஒழிஞ்சு இன்ட்ரெஸ்ட் இல்லை. அப்படி இருக்கிறப்ப எனக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஸ்டிச்சிங்கில் மட்டும்தான் இன்ட்ரெஸ்ட் இருக்குது, அதை தவிர்த்து வேறு எதுவுமே செய்ய பிடிக்கல அப்படிங்கிறது வந்து அப்போ தான் வந்து நான் தெரிஞ்சுக்கிட்டேன். இப்போ நம்ம ஒரு வேற ஒரு தொழிலை சூஸ் பண்ணுறோம் அப்படின்னா அந்த தொழிலிருந்து திருப்பி நம்ம ஆரம்பத்துலேருந்து அதுக்கு முன்னுக்கு வரணும் அப்படின்னா இன்னும் வந்து ஒரு ரெண்டு மூணு வருஷமாவது ஆகும். அப்போ தான் பாப்புலர் ஆக முடியும், அப்போ தான் முன்னுக்கு வர முடியும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இதெல்லாம் தான் வந்து நான் உங்களோட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். நீங்கள் வந்து ட்ரை பண்ணிக்கிட்டே இருங்க. இப்போ நான் வந்து இவ்வளோ ஏதாவது மாதம் கண்டா ஒரு இன்கம் வந்து நான் சம்பாதிக்கிறேன் அப்படின்னா அது வந்து இன்றைக்கி நான் எடுத்தோன்னே சம்பாரிச்சது கிடையாது. ஆரம்பத்தில் எனக்குமே வந்து மாதம் கண்டா ஒரு நூறுரூபாய், இரநூறுபா, முந்நூறுரூபா, ஐநூறுரூபா அந்த மாதிரி தான் வந்து படிப்படியாக படிப்படியாக நான் வந்து இதை கொண்டு வந்தேன். அதனால் வந்து நீங்கள் யாரும் ஃபீல் பண்ணாதீங்க, எனக்கு வந்து மாதம் கண்டா இவ்வளோ தான் காசு வருது, தைக்கிறதுக்கு துணி வர மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி. நான் இப்போ இப்போ கடை வச்சுருக்கிற இடத்துலையுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா பக்கத்துல எல்லாம் நிறைய டைலர் கடைங்கள்லாம் இருக்குது. அப்படி இருந்தாலுமே அந்த இடத்துல நம்ம எப்படி வந்து முன்னாடி வர்றது, முன்னுக்கு வர்றது, எ எந்த மாதிரி எல்லாம் பண்ணுனா அங்கே இருக்கிற மக்களுக்கு ரீச் ஆகும் அப்படிங்கிறது எல்லாமே வந்து ஏதாவது பிளான் பண்ணி தான் வந்து நம்ம பண்ணணும். நமக்கு வந்து ஒரு இடம் வந்து அவ்வளோ சாதாரணமாக வந்து கிடச்சிடவே கிடச்சிடாது. அதுக்கான உழைப்பு நம்ம கண்டிப்பாக வந்து போட்டே ஆகணும். அதனால் நீங்கள் வந்து உங்களோட முயற்சியை மட்டும் என்றைக்குமே வந்து கைவிடாதீங்க. உங்களோட முயற்சியை தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா கட்டிங் ஒர்க்கெல்லாம் முடிச்சிட்டேன். இது திடீர் பிளான் தான். அதனால் வந்து டக்குன்னு நான் வந்து எல்லாத்தையுமே வந்து யோசிச்சுக்கிட்டே இருந்தால் யோசிச்சுக்கிட்டே தான் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக உடனே வந்து எல்லாத்தையும் வந்து மாற்றிட்டேன். இதுதான் வந்து வீட்டோட என்ட்ரன்ஸு ஹாலு. ஹாலில் எடுத்தோடனே வந்து கட்டிங் டேபிள், அதுக்கப்புறம் என்னோடய ப மிஷினு, அப்புறமே வந்து ரெண்டு ஸ்டாண்ட் வச்சுருக்கிறேன். கஸ்டமர்கிட்ட தைக்க வேண்டிய துணி எல்லாமே அந்த ஸ்டாண்டில் வச்சுக்கலாம் அப்படின்ட்டு தைச்சி முடித்த துணியை வந்து இந்த கட்டிங் டேபிளுக்கு அடியில் வச்சுக்கலான்னு லைனிங் கிளாத்து, மெட்டீரியல்ஸு இந்த மாதிரி வந்து கொஞ்சம் இதாக தான் வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறம் ஓவர்லாக்கு, அப்புறம் அயன் பண்ணுற டேபிள், அப்புறம் இந்த சைடில் பெடல் மிஷின். எங்கள் பாப்பா வந்து இந்த பெடல் மிஷினில் தான் வந்து ஸ்டிச் பண்ணுவோம். அப்படி இந்த ஹாலில் தான் வந்து நான் இவ்வளோ நாளாக வந்து ஸ்டிச் பண்ணிகிட்டு இருந்தேன் ஒரு த்ரீ இயர்ஸாக.
அதுக்கப்புறமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம இது எல்லாமே வந்து திடீர்னு ஷிஃப்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஃபுல்லாக வந்து கடைக்கு வந்து எடுத்துகிட்டு போகிறதா ஒர்க்கு. ஏன்னா திடீர் பிளான் அப்படிங்கிறதுனால எதுவுமே இது பண்ண கிடையாது. சுற்றியும் பார்த்தீங்க அப்படின்னா வந்து இந்த மாதிரி காடு தான். இந்த காட்டில் இருந்துட்டு தான் வந்து அக்கம் பக்கம்லாம் வந்து வீடுங்களே கிடையாது. கொஞ்சம் தூர தூரமாக தள்ளி தள்ளி தான் வந்து வீடுங்க இருக்குது. இந்த இடத்துல இருந்துட்டு எனக்கு வேலை வரணும், வேலை வேணும் அப்படிங்கிறதுக்காக நான் ஆரம்பத்துல இருந்து நிறைய பேர்த்துக்கிட்ட சொல்லி இன்ஃபார்ம் பண்ணி door step order and delivery எடுத்து இந்த மாதிரி வந்து சின்ன சின்ன இதாக தான் வந்து நான் கொண்டு போனேன். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா இந்த பக்கம் ரூமில் வந்து நான் வந்து வச்சுருந்தோம் கடை. இதுவுமே எங்கள் வீடு தான். இதுக்கு தனியாக வந்து சர்வீஸ் இருக்குது. ஆரம்பத்தில் இந்த வீட்டில் இருந்துக்கிட்டு தான் வந்து பக்கத்தில் இந்த வீட்டை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கடன் வாங்காமல் நாங்கள் வந்து கட்டிக்கிட்டோம். இந்த வீட்டை ஃபஸ்ட்டு உள்ளே பூசினோம், அதுக்கப்புறம் வெளியே பூசினோம். அந்த மாதிரி வந்து கொஞ்சம் கொஞ்சம் ஒர்க்காக தான் வந்து பண்ணிக்கிட்டோம். இப்போ திங்ஸ் எல்லாமே வந்து அப்படியே ஒன் பை ஒன்னாக பேக் பண்ணி எடுத்துக்கிட்டேன். எடுத்துட்டு ஆட்டோவில் ரெடி பண்ணி வச்சதுக்கப்புறமே ஃபோன் பண்ணால் அவங்க வந்து எடு அப்புறம் ஒவ்வொன்றா வந்து வண்டியில் ஏற்றிட்டோம். நானே எங்கள் வீட்டுக்காரு, அப்புறம் அந்த ஆட்டோக்காரங்க வந்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ணாங்க. அவங்களுக்கும் கொஞ்சம் கைவலி, அவங்களால முடிஞ்ச உதவியும் வந்து பண்ணுனாங்க. எல்லாமே வந்து நாங்கள் ரெண்டு பேருமே பார்த்துட்டோம். இன்னும் வந்து இந்த கடையில் எல்லாமே வந்து எல்லாமே திருப்பியும் க்ளீன் பண்ணி எது எது எங்கே அரேஞ்ச் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்த்துட்டு இந்த மாதிரி எல்லாம் அடுக்கி வைக்க வேண்டியது இருக்குது. ஸ்டோன்ஸு இது நான் வீட்டிலேருந்து கொண்டு வந்தது, அதையும் எல்லாமே வந்து ஒட்டுக்கா போட்டு வைக்க வேண்டியதாக இருக்குது. ஃபுல் டேவும் பார்த்திங்க அப்படின்னா இதுதான் வந்து ஒர்க்காக இருந்தது. இப்போ ஓரளவுக்கு அரேஞ்ச் பண்ணியாச்சு. கட்டிங் டேபிளை நான் இப்படி தான் வந்து போட்டிருக்கேன். போட்டுட்டு பக்கத்துலேயே பார்த்திங்க அப்படின்னா இந்த சைடில் என்னோடய மிஷின் போட்டிருக்கேன். ஸ்டிச்சிங்க்கு தேவையானது எல்லாமே வந்து அந்த ஷெல்ஃபில் பக்கத்தில் வச்சுருக்கேன். லேசஸ் எல்லாமே வந்து மேலே ரேக் ரேக்கில் அடுக்கிட்டேன். ஸ்டோன்ஸ் எல்லாம் அந்த பக்கம் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொன்றுக்கும் பார்த்து பார்த்து வந்து வச்சாச்சு. அந்த சைடில் எங்கள் வீட்டுக்காருக்கோட மிஷின் வந்து போட்டுக்கிட்டாரு அவர் தைக்கிறதுக்கு. இந்த பெடல் மிஷின் ஒன்று இருக்குது. யாராவது கிளாஸ் கேட்டாங்கன்னா அவங்களுக்கு வந்து சொல்லி கொடுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக. அப்புறம் லைனிங்ஸு, அப்புறம் வந்து அதுக்கப்புறம் வா கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கி வச்ச blouse bits, Kadambari blouse, tops, அப்புறம் ரெடிமேட் ப சுடிதார் செட்டு, இது எல்லாமே வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்கேன். அயன் டேபிள் வந்து கண்டிப்பாக வேணும் அப்படிங்கிறதுக்காக அயன் டேபிள் அந்த பக்கம் போட்டிருந்தது. ஒரு கடை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கண்ணாடி இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இன்றைக்கி இந்த வீடியோ உங்களோட ஷேர் பண்ண ரொம்பவே ஹாப்பி. இன்றைக்கி வந்து வந்ததுக்காக ஏதாவது வந்து ஃபஸ்ட்டு ஸ்டிச் பண்ணும் அப்படின்னு நினச்சி கட்டிங் வந்து ஆல்ரெடி போட்டு வச்சுருந்ததை வந்து நான் ஸ்டிச் பண்ணலாம் அப்படின்னு நினச்சேன். அதுக்கப்புறம் ஒரு கஸ்டமர் வந்தாங்க. கொஞ்சம் ஆல்ட்ரேஷன் ஒர்க்கும் ஒரு டாப் ஒன்றும் ஸ்டிச் பண்ணுறதுக்கு புதுசும் கொடுத்துட்டு போனாங்க. அது வந்து ஆல்ட்ரேஷன் ஒர்க்கு ஒரு டூ ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து எனக்கு இன்கம் வந்து வந்தது. எனக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருந்தது. ஏன்னா வந்து நம்ம இன்றைக்கி தான் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். பண்ணும்போதே வந்து ஒரு ஒரு ஆல்ட்ரேஷன் ஒர்க்கு ஒரு இரநூறுபா இன்கம் ப்ளஸ் அதோட பார்த்திங்க அப்படின்னா ஒரு டாப்பும் வந்து ஸ்டிச் பண்ணுறதுக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னு நினைக்கும்போது அவங்கக்கிட்ட நான் எப்போ வேணும் அப்படின்னு சொல்லிட்டேன் கேட்டேன். அவங்க வந்து நாளைக்கே கூட நீங்கள் வந்து கொடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அண்ணா அதனால நாளைக்கு முதல் வேலையாக வந்து அந்த டாப்பையும் வந்து ஸ்டிச் பண்ணி அவங்களுக்கு டெலிவரி கொடுத்துடணும். இப்போ நம்ம புதுசாக ஒரு இடத்துல கஸ் கடை வைக்கிறோம் அப்படின்னா வந்து நம்ம கஸ்டமர்ஸ் பிக்கப் பண்ணோம் அப்படின்னா வந்து அவங்க கேட்ட டைமிங்க்கு நம்ம வந்து முடிச்சு கொடுக்க வேண்டியதாக இருக்கும். Thanks for the support friends. Thanks for வாட்சிங். பாய்.